ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி புளி இல்லாமல் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு, வெந்தயம் சிறிதளவு, சீரகம் ஒரு அரை ஸ்பூனு சேர்த்துக்கோங்க. அது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது அதிலே நாம் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு 7-8 பூண்டு பல் நல்லா தட்டி அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ அதிலேயே ஒரே ஒரு பச்சை மிளகாவை அறுத்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதிலேயே ஒரு பெரிய வெங்காயத்தை நாலாக கட் பண்ணி இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இதுலேயே பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுலேயே இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது தக்காளி ஒரு 2 எடுத்து நல்லா சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ இதிலேயே தேவையான அளவு உப்பும் நாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதிலேயே சின்ன ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் ஒரு 3/4 ஸ்பூன், சாம்பார் தூள் 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டு எல்லாத்தையுமே நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி தக்காளி எல்லாம் நல்லா வதங்கின பிறகு நாம் அறுத்து வச்சுருக்கிற கத்திரிக்காவை இதில் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ அதையும் நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதிலேயே ஒரு டம்ளர் தண்ணி நாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த டைமில் கருவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி தழை சிறிதளவு நாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் அதுலேயே சிம்லேயே வச்சிருங்க. சிம்லேயே நல்லா கொதிக்கட்டும். இப்போ எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் அடுப்பை நிறுத்திடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது புளி இல்லாத சமயத்தில் நாம் இப்படி செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.